எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் புனிதமான ரமலானை நமக்கு தந்திருக்கிறான். ரமலானின் ஒவ்வொரு நிமிடமும் ரொம்ப விசேஷமான நிமிடங்கள். ஒவ்வொரு நேரமும் அவன் திருப்திப்படுகிற நேரங்கள். நான் கொஞ்ச நேரம் படுத்தா கூட அல்லாஹ் சந்தோஷப்படுறான். இது எங்கே கிடைக்கும்? வேலை பார்க்கல, குர்ஆனை ஓதல்ல, கொஞ்ச நேரம் படுக்கிறேன் நோன்பாளியாக. நான் நோன்பாளியாக படுத்ததால் என் ரப்புக்கும் அங்கே சந்தோஷம். தூங்கட்டும் நோன்பாளி. ஒரு நோன்பாளியின் தூக்கமும் வணக்கம். ஒரு நோன்பாளியின் தூக்கமும் வணக்கம். நாம் எங்கே போகிறோம், எவ்வளவு சிறக்கிறோம், எவ்வளவு உயர்கிறோம். எனவே ரமலானில் நம்முடைய செயல்கள் எல்லாம் ஒன்றுக்கு பன்மடங்காக பதிவு செய்யப்படுகிறது. அதிலும் ரொம்ப விசேஷமான நாட்களை நோக்கி பயணிக்கிறோம். ஒரு பகுதியை முடித்தோம், கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது. மொத்தம் 3 பகுதி. இங்கே நாம் 1.5 பகுதிக்கு வந்துட்டோம். 15 15 பிரித்தோம்னா முடிஞ்சது. இன்னும் ஒரு வாரம், அடுத்த வாரம் ஏத்திகாப்பு துவக்கம், அடுத்த வாரம் ஏத்திகாப்பு துவக்கம். நான் எல்லோருக்கும் சொல்கிறேன், எல்லாருமே நியத்து வையுங்கள், நான் 10 நாள் இருப்பேன். அது ஒரு பெரிய கஷ்டம் அல்ல, அது ஒரு சாதனை, அது இறைவன் கொடுத்த வெகுமதி. உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஹயாத்து மொத்தத்திலும் 10 நாள் ஏத்திகாப்பு இருந்தாங்க. கடைசி வருடம் 20 நாள் இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹயாத்து வரைக்கும் நபி விடாத ஒரு வணக்கம் ஏத்திகாப்பு 10 நாள். அது ஒரு பெரிய சிரமமாக நினைத்தால் சிரமம், உள்ள வந்தால் ஒவ்வொரு வருடமும் வரணும்னு நீங்க நினைப்பீங்க. உள்ள வந்துட்டா பள்ளிவாசல் சூழல், குர்ஆன் ஓதுகிறோம், தூங்குவோம், திக்ரு செய்வோம், அமல் செய்வோம். இங்கே நமது நிர்வாகம், நமது ஜமாத் பொறுப்பாளர்கள் ஏத்திகாப்பில் இருக்கிறவங்களுக்கு வேலையே கொடுக்கறது இல்லை. அவங்க வீட்டில இருந்து உணவு கொண்டு வர வேண்டிய தேவைகள் இல்லை. அவர்களுக்கான உணவுகள், அவர்களுக்கான இஃப்தாருகள், அவர்களுக்கான சஹர், இன்னொரு பக்கம் அவர்கள் இடையிலே குடிக்க வேண்டிய தேநீர்கள் உட்பட இங்கே பொறுப்புகளாக சந்தோஷமாக செய்யக்கூடிய மக்கள் உருவாகி இருக்கிறார்கள். எந்த வீட்டில இருந்து சாப்பாடு கொண்டு வர ஆள் இல்லை, அந்த விவகாரம்லாம் இல்லை. இங்கே ஏத்திகாப் இருக்கிறவங்க நம்ம ஊருக்காரங்க மட்டும் இல்லை, சென்னையில் இருந்து வருகிறார்கள், ஆரணியில இருந்து வருகிறார்கள், தஞ்சையில இருந்து வருகிறார்கள், திருச்சியில இருந்து வருகிறார்கள், தமிழகம் முழுக்க இருந்து இங்கே ஏத்திகாப் இருக்க வருகிறார்கள். நம்மிடத்தில் பையத்தான முரீதுகள், நாம கட்டுப்பாடு வைத்தோம், குறிப்பிட்ட அளவுக்கு தான் வர வேண்டும் என்று. நிறைய பேர் ஒரு ஊர்ல 10 பேர் சொல்லுவாங்க, 5 பேர் வந்தா போதும், பாக்கி 5 பேர் அங்கே இருங்கள் என்று அவர்களையெல்லாம் கட்டுப்படுத்தினோம். ஏன்? நம்ம ஊர் மக்களும் இங்கே நிறைய இருப்பதால். எனவே நல்ல வாய்ப்பு இது, நீங்கள் திட்டமிடுங்கள். எனவேதான் அடுத்த வாரம் சொல்வதை இப்போதை சொல்கிறேன், தயாராகுங்கள். மனதளவில் நம்ம 10 நாள் இருக்கணும். பெரிய பாக்கியம், அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுக்கிறான். நம்ம ஊருக்கு கிடைச்ச பாக்கியம் நம்முடைய பள்ளிவாசல். இங்கே 100 பேர் ஏத்திகாப் இருக்கிறார்கள் என்றால் இந்த ஊர் மாத்திரமல்ல, இதை சுற்றிய பகுதியெல்லாம் பாதுகாக்கப்படுகிறது. ஒளிமயமான சூழல் அங்கே உருவாகிறது. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழர்களில் பெரிய ஜமாத்தை ஏத்திகாஃபிலே அமர்த்தி அழகு பார்க்கிறார்கள். அதனாலே நான் வாலிபனாக இருக்கலாம். இன்னொரு விஷயம், உலக அளவில் அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். இங்க ஏத்திகாப் இருக்கிற நிறைய இளைஞர்கள் இப்ப வெளிநாட்டில் இருக்கிறாங்க. நடந்தது, நடந்து கொண்டு இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, ஏத்திகாப் வந்தோம், அல்லாஹ்வுக்காக வந்தோம், மனசுல ஒரு ஆசை, வெளிநாட்டு வாய்ப்பு தப்பி போயிட்டே இருக்குது, கிடைக்கணும் என்று சொன்ன பிள்ளைகள் இன்றைக்கு பல பேர் ஏத்திகாப்பை நிறைவு செய்துவிட்டு அவர்கள் வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். என்ன நாட்டம் இருக்குமோ அதையும் அல்லாஹ் கொடுக்கிறான், அது எக்ஸ்ட்ரா கிடைக்குது. நம்ம நாடும் நாட்டம் விருப்பம் அது பூர்த்தி செய்யப்படுகிறது. எந்த ஒன்றும் இங்கே நஷ்டமாகுவதில்லை. ஒவ்வொரு ஏத்திகாப்புக்கு பின்னாலும் நான் என் வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியான காலங்களை சந்தித்திருக்கிறேன். ஒவ்வொரு ஏத்திகாப்புக்கு பின்னாலும் வாழ்க்கையின் மிக மகிழ்ச்சியான காலங்களை சந்தித்திருக்கிறேன். ஏன்? அந்த ஏத்திகாப் நம்மை மிகப்பெரிய இறை நெருக்கத்தை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கும். வீணான பேச்சு இருக்காது, தேவையில்லாத செயல்கள் இருக்காது, அசைவுகள் கூட குறைவு. நோயாளியா நலம் விசாரிக்க கூட நாம் போகக்கூடாது, வெளியில போய் நோயாளி நலம் விசாரிக்க போகக்கூடாது. பள்ளிவாசல்ல ஜனாசா வருது, வெளியூர்ல போகிறது இல்லை, உறவுகள்ல பிரச்சனை போறது இல்லை, எல்லாமே அல்லாட்ட ஒப்படைத்து விட்டு நான் தங்கும் இடமாக மஸ்ஜிதை மாற்றுகிற அந்த வாய்ப்பு எப்போது கிடைக்கும்? ரமலானின் இறுதி பத்தை விட்டால். எனவே எல்லாரும் நியத்து வையுங்கள், நான் 10 நாள் இருக்கிறேன் என்று. உங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வதில் நாங்கள் தயார். ஏன்? நீங்கள் அல்லாஹுவோடு வர வேண்டும். ஒரு மனிதன் தன் கோரிக்கையை கொண்டு அல்லாட்ட ரப்பே நீ நிறைவேற்றணும், அது வரைக்கும் நான் பள்ளிவாசல் இருக்கிறேன் என்கிறதை போல ஒரு போராட்டம் என்கிறார்கள் சாலிஹீங்கள். எனக்கு பிரச்சனை இருக்கிறப்ப அதை நீ நிறைவேற்றணும், அது வரைக்கும் நான் பள்ளிவாசல் இருப்பேன் அப்படின்னு அல்லாட்ட போய் உட்காரும் போது அல்லாஹ்வா கைவிட போகிறான்? பிரச்சனைகளையும் லேசாக்குவான், கோரிக்கையும் நிறைவேற்றுவான். இதற்கு மேலால் உன்னை பரிசுத்தமாக்கி வெளியே அனுப்புகிறான். அதனால ஒரு நாள் 2 நாள் இருக்கிறவங்க குறையுங்கள், 10 நாள் இருக்க முன்வாருங்கள். அது அழகிய சுன்னத், நபியினுடைய மிகப்பெரிய வாழ்க்கை. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த மத்தி 10 மன்னிக்கப்படுகிற நாட்கள்.
பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான். நபிமார்கள் எல்லாரும் கேட்ட ஒரு துவா இருக்குது. நபிமார்கள் எல்லாருமே கேட்கிறாங்க, ரப்பி ஃபிர்லி, அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக. நீங்க ஞாபகம் வச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்தித்தும் பாருங்கள், என்ன பாவம் நபிமார்கள் செய்திருக்கிறார்கள்? பாவம் செய்யாத நபிமார்கள் அல்லாஹ்ட்ட கேட்கிற துவா, ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதையா. இப்ராஹிம் கலீலுல்லாஹ் கேட்கிறார்கள், அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஸ்லிமீன், முஸ்லிம்களை மன்னிப்பாயாக. கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னை மன்னிக்க வேண்டும், என் பெற்றோர்களை, முஸ்லிம்களை மன்னிப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்கிறாங்க, மன்னிப்பை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட அடிக்கடி கேட்பார்கள், ரப்பனா ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹ் நீ என்னை மன்னிப்பாயாக, என் மீது இரக்கம் காட்டுவாயாக. யார்? முன்பாவங்களும் பின்பாவங்களும் மன்னிக்கப்பட்ட முத்தம நபிகள் என்னை மன்னிப்பாயாக என்று கேட்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்காக ஒரு விசேஷமான துஆ சொல்லுங்கள், எனக்கு ஒரு துஆ செய்யுங்கள் என்கிற போது பெருமானார் சொன்னாங்க, யா ஆயிஷ், அல்லாஹ்வே ஆயிஷாவை அவர்களின் முன்பாவத்தை பின்பாவத்தை பெருமானார் கேட்கிறாங்க, அவர்களின் ரகசியத்தை பரகசியத்தை, முந்திவிட்டதை பிந்திவிட்டதை, ரகசியத்தை பரகசியத்தை, எப்படியெல்லாம் நடந்திருக்குமோ அனைத்தையும் நீ மன்னிப்பாயாக என்று கேட்டபோது ஆயிஷா மகிழ்ச்சியில் அப்படியே ரசூலுக்கு முன்னால் இருந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. எத்தனை பெரிய துவா! மா கத்தம் ஒமா அஹர், பெருமானார் கேட்கிறாங்க, முந்தியதும் பிந்தியதும், எது ரகசியமோ அதுவும், எது பரகசியமோ அதுவும். ஏன்னா ரகசிய பாவம்ங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் மன்னிக்கணும்னு கேட்டாங்க. ஐஷா சந்தோஷத்தில் உச்சத்துக்கு போனாங்க. பெருமானார் கேட்டாங்க, என்னம்மா ஐஷா, ரொம்ப மகிழ்ச்சியான துவா எனக்காக தாங்கள் கேட்கிறீர்களே. ஐஷா, உனக்கு ஒன்று தெரியுமா? இதே துஆவை என் உம்மத்துக்காக நான் கேட்கிறேன் என்றார். என் உம்மத்துக்காக தினமும் கேட்கிறேன். என் சமூகம் செய்யும் முன்பாவங்களை பின்பாவங்களை, ரகசியமான பாவங்களை பகிரங்கமான பாவங்களை அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக என்று நான் என் சமூகத்திற்காக கேட்கிறேன். எங்கே நபிகள் நாயகம், நாம் எங்கே இருக்கிறோம்? அவர்களோடு நமது அன்பு இன்னும் அதிகமாக வேண்டுமா இல்லையா? நேசத்தை அதிகமாக்க வேண்டுமா இல்லையா? சலவாத்துக்களை அதிகமாக ஆக்க வேண்டுமா இல்லையா? நமக்காக நித்தமும் நித்தமும் நமது எல்லா பாவங்களும் மன்னிக்க ரசூல் துஆ செய்கிறாங்க. ஆனால் நபிமார்கள் எல்லாம் கேட்ட துஆ, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ் நீ என்னை மன்னித்து விடு. இப்படி நபிமார்களுடைய ஒரு பட்டியலை எடுத்தால் ஹஜ்ரத் ஆதம் நபியிலிருந்து ரப்பனா ஃபிர்லி வலிவாலித, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாஹ்வே என் பாவங்களை நீ மன்னிக்க வேண்டும். வ இல்லம் தக்ஃபிர்லி, அவங்க கேட்டு சொல்றாங்க, நீ மன்னிக்கவில்லை என்றால் ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகுனன்ன மினல் காசிரீன். நீ என் மீது மன்னிக்காவிட்டால், இரக்கம் காட்டாவிட்டால் நான் உறுதியாக நஷ்டப்படுவேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த துவா. நாங்கள் அநீதி செய்து விட்டோம், நாங்கள் எங்கள் நஃப்ஸுக்கு அநீதி செய்கிறோம். நமக்கே தெரியாது, நம்ம நிறைய அநீதி செய்துட்டே இருப்போம், நிறைய கடமைகளை மீறுவோம், நிறைய கடமைகளை சரியா செய்யாமல் இருப்போம். நம்ம கற்பனையில பாவங்கள்னா சிலதுன்னு வச்சிருக்கோம். இல்லை, ஒவ்வொரு நாளும் ஏதாவது ரொட்டீனா பாவம் நடந்துகிட்டே இருக்குது. அவங்க கேட்கிறாங்க, ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, எங்களுக்கு நாங்களே அநீதி செய்து கொண்டோம். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்களை மன்னிக்காவிட்டால், எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், சந்தேகமில்லை நாங்கள் நஷ்டவாளிகள் தான். அப்ப நம்மளை நஷ்டவாளிங்கிறத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்ப சொல்றாங்க? நீ மன்னிக்கணும். அல்லாஹ்வின் மன்னிப்பு விசேஷமானது. இந்த நாட்கள் அவன் மன்னிக்கிற நாட்கள். நபிமார்களை எல்லாம் கேட்க வைத்த துவா. ஹதரத் லுக்மானுல் ஹக்கீம் தன் மகனுக்கு சொன்னார், யா புனை, என் அன்பு மகனே, அவ்வித் லிசானக பில் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அவ்வித் லிசானக பி ரப்பிக்ஃபிர்லி, உன்னுடைய நாவை அல்லாஹ் என்னை நீ மன்னிக்க வேண்டும் என்று சொல்லியே பழக்கப்படுத்துவாயாக. லுக்மானுல் ஹக்கீம் தன் மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க, மகனே எல்லா நேரத்திலும் என் பாவத்தை மன்னிப்பாயாக, என் பாவத்தை மன்னிப்பாய். தொழுகை உள்ள எத்தனை தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு தக்பீர் கட்டின உடனே கேட்குறாங்க, அல்லாஹ் நீ என்னை மன்னிச்சிடணும்னு கேட்குறாங்க. அத்தகைய தொழுகையில் சுஜூதுக்கு போயிட்டு மத்தி இருப்பில் ரப்பி ஃபிர்லி வரஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வஹ்தினி வஆஃபினி வஅஃபு அன்னி. எங்க ஓதணும்? மத்தி இருப்பு. முதல் சஜிதா முடிச்சிட்டு மத்தியில உட்கார்றமே, அப்ப ரசூல் ஓதுறாங்களே, ரப்பி ஃபிர்லி, நீ என்னை மன்னிப்பாயாக. எப்படிப்பட்ட இடத்துல கேட்கிறாங்க? ரெண்டு சுஜூதுக்கும் இடையே உட்கார்ந்து ரசூல் கேட்கிறான், ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி, என் மீது இரக்கம் காட்டு ரப்பே, வஜ்புர்னி வர்சுக்னி வஹ்தினி வஆஃபினி வஅஃபு அன்னி, என் பாவத்தை மன்னிக்க வேண்டும், எனக்கு ரிஸ்க் அளிக்க வேண்டும், என்னுடைய உடலை ஆரோக்கியமாக்கி தர வேண்டும், எனக்கு யாராலும் தீங்கு வராமல் நீ தடுக்க வேண்டும். எத்தனை பேர் ஓதுறீங்க என்று எனக்கு தெரியல, எத்தனை பேருக்கு மனப்பாடம் என்றும் தெரியவில்லை. ஆனால் ஒரு உயிரோட்டமான துவா. சுஜூதுக்கும் இரண்டாவது சுஜூதுக்கும் மத்தியில் உட்கார்ந்து கொண்டு எதிரிகளின் தீங்கில் இருந்து என்னை காப்பாற்று, ஹயாத்து வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடு, என் வாழ்க்கையில் தட்டில்லா ரிசுக்கை கொடு, எனக்கு மன்னிப்பை கொடு அல்லாஹ் என்று கேட்கிறார்கள். உன்னுடைய இரக்கம் என் மீது இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். எங்கே தொழுகை உள்ளேயும் ரசூல் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான வாழ்க்கைதான் பாவ மன்னிப்பு தேடுகிற வாழ்க்கை. தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, விஸ்வாசிகளே அல்லாஹ் கூப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விஸ்வாசிகளே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ் இடத்தில் பரிசுத்தமாக தௌபா செய்யுங்கள். நான் விட்டு விட்டேன் பாவத்தை, இனி மீண்டும் பாவத்திற்கு வரமாட்டேன். தௌபா தௌபான்னா என்ன? உன் பக்கம் திரும்புறேன்னு அர்த்தம். திரும்புறேன்னா என்ன? இனி தப்பு செய்ய போக மாட்டேன். அந்த மன உறுதி. எத்தனையோ விஷயத்தில் வைராக்கியமாக இருக்கிறோம், எத்தனையோ விஷயத்தில். அன்னைக்கு ஒருவரை நான் திரும்ப திரும்ப என் கூட இருந்து சாப்பிட்டார். அவர்கிட்ட நான் கொஞ்சம் சொன்னேன், கொஞ்சம் நல்ல பொருள் கொஞ்சம் கொடுத்தேன், கொஞ்சம் சாப்பிடுங்க. அதில் நான் கட்டுப்பாடாக இருக்கிற இப்போ இதெல்லாம் எடுக்கிறதே இல்லைங்கிறார். கடைசி வரைக்கும் எடுக்கவே இல்லை அவர். ஏன்? அவர் ஒரு உறுதி இருக்கிறார், இதனால் நமக்கு உடலுக்கு ஆபத்து, ஆரோக்கியம் குறையும், அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு உடல் ஆரோக்கியத்தை பேண வேண்டிய கடமை இருக்கிறது, அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறீர்கள், வரவேற்கிறேன். நான் தவறு செய்ய மாட்டேன் என்று ஏன் ஸ்ட்ராங்காக இருக்க முடியவில்லை? என்னால் இனி தவறு செய்வதற்கு இடமே இல்லை. நான் தவறு செய்ய என்னை அனுமதிக்க மாட்டேன். தவறை நோக்கி போக மாட்டேன், பாவத்தை நோக்கி போக மாட்டேன், ஹராமை நோக்கி போக மாட்டேன். ஏன் உறுதி எடுக்க முடியவில்லை? இந்த 10 நாட்களும் உறுதி போட வேண்டிய நாட்கள், முடிவெடுக்க வேண்டிய நாட்கள். இனி என் லைஃபில் தவறு நடக்காது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. என்றைக்கு மாறுவது? அடுத்த ramadan நம்முடைய முடிவில் இல்லை, நம்முடைய முடிவில் இல்லை. நான் எப்போதும் கேட்பது, ஒவ்வொரு ரமலானிலும் அடுத்த ரமலானை அடைய செய்வாயாக. இப்பவும் கேட்கிறோம், அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அப்படி கேட்டு கேட்டு தான் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். என் நண்பர்கள் பல பேர் இல்லை, என்னோடு பயணித்த பல பேர் இப்போது இல்லை. கடந்த ஆண்டு என்னோடு இதே துஆவில் பங்கெடுத்த நண்பர் வெளியூரை சார்ந்தவர், இப்போது அவர் இல்லை. நான் நினைத்து பார்க்கிறேன், அவன் வாய்ப்பை தருகிறான் நமக்கு மீண்டும் ஒரு ரமலானை. நான் தயாராக வேண்டாமா? திட்டமிட வேண்டாமா? நான் உங்களுக்காக உறுதியிட்டு சொல்கிறேன், நிறைய வாழ்க்கையில் இன்னென்ன இனி செய்யக்கூடாது என்று நான் வகுத்து வாழ்ந்து கொண்டேன், வகுத்தேன். அடுத்த வருஷம் இதை நிறுத்தணும், அதுக்கு அடுத்த வருஷம் இதை, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஹஜ்ஜிலும் சில முடிவு எடுப்பேன். இனி இந்த வாழ்க்கை இருக்கக்கூடாது, இனி இந்த இடத்துல நாம நிற்கக்கூடாது, இனி இந்த காரியத்தில் ஈடுபடக்கூடாது. இப்படி ஒவ்வொன்றையும் நாம் எடுக்காமல் யார் எடுப்பது? எனக்கு நானே கட்டுப்பாடை போடாமல் யாரு போடுவது? எல்லாரும் நம்மை பெரிய ஆளாக நினைக்கலாம், அல்லாவின் பார்வையில் அல்லவா நாம் பெரிய ஆளாக மாற வேண்டும். அதற்கான வாழ்க்கை என்பது எனக்கு நான் ஒரு அழகிய கட்டுப்பாட்டை உண்டாக்க வேண்டும். குறிப்பாக பாவங்களில் இருந்து நீங்கள் மீட்சி பெறுவீர்களா, அல்லாவின் நேசம் நசீபாகிவிடும். பாவத்தை விட்டு மீள, அதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. நன்மை செய்யறவங்க நிறைய இருக்கிறாங்க, பாவத்தை விடுறது அவங்களாலும் முடியவில்லை. நன்மை செய்யறவங்க இருக்கிறாங்க, அவர்களாலும் பாவத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. நான் சொல்வேன், நன்மை செய்வதை விடவும் ஒரு பெரிய விஷயம் பாவத்தை விடுறது. அதை விட்டுட்டா பெரிய பாக்கியம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளிகளை சென்று நலம் விசாரிக்கிற போது உங்களுக்காக அவர்களை துஆ செய்ய சொல்லுங்கள். அவர் நோயாளி, அவர் சுகம் இல்லை, அவரை போய் நம்ம பார்த்தோம்னா அவர் சொல்வார், அதில் துவா செய்யுங்க. அவருக்கு ஒரு பயம் இருக்கும், நம்ம எழுந்திருப்போமா போயிடுவோமா. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோயாளியை நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு துவா செய்ய. நோயாளியெல்லாம் நான் பார்த்தா ஹஜார் துவா செய்யுங்க. என்ன ஹஸரத், யார் யாருக்கு துவா செய்வது?
ஒரு பெரியவங்களை சந்திச்சு அவங்க சோம் இல்லை ஓதிட்டு துவா செய்யுங்கன்னு அவர் கேட்ட வார்த்தை, ஹதரத் யார் யாருக்கு துவா செய்வதுன்னார். யார் யாருக்கு துவா செய்வது? அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஆலிம்சா, நான் நோயாளி, நான் சொன்னேன் இல்லை ஆஜா நீங்க கேட்கறது கரெக்டு, இப்போ நீங்க தான் எனக்கு துவா செய்யணும். என் பெருமான் சொன்னார்கள். ஏன்? அவர் நோய்வாய்ப்பட்டதால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டார். எங்க பேசுறாங்க முகமது ரசூலுல்லாஹ்? அவர் நோய்வாய்ப்பட்டதால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டார். ஒருத்தருக்கு ஹார்ட்ல பிரச்சனை வருது, ஒருத்தர் சுகர்ல படுத்துட்டாரு, ஒருத்தருக்கு கால் எடுத்துட்டாங்க, அல்லது நடக்க முடியல, அல்லது கொஞ்சம் காய்ச்சல், கொஞ்சம் தலைவலி, கொஞ்சம் வயிற்று வலி, அவர் சோம் இல்லாம இருக்கிறார். இப்போது அந்த நோயின் காரணமாக அவர் பாவங்கள் மன்னிக்கப்படும். பாவம் மன்னிக்கப்படுகிறதா? அவர் கேட்டா கபூல் ஆகும். ஒரு துவா பவர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு மன்னிக்கப்பட்டவங்க கேட்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்னிக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு வாழ்பவர்கள் நோயாளிகள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோயாளிகளை அல்லாஹ் நோயை கொடுக்கிறது ஒன்றும் கஷ்டமா இருக்கலாம், அதை கொடுத்து அவன் கொடுத்த வெகுமதி என்ன தெரியுமா? இன்னும் நீங்க மன்னிக்கப்படுகிறாய், இனி உனக்கு கபூர்ல வேதனை இல்லை, இனி மறுமையில வேதனை இல்லை, மஹ்ஷர்ல வேதனை இல்லை, இனி நீ மன்னிக்கப்பட்டிருக்கிறாய், நீ கையேந்து நான் கொடுக்கிறேங்கிறான். ஒரு மாசம் வீட்டில் படுத்து பார்த்தா தெரியும் இந்த படுக்கையின் வேதனை. ஆனால் அந்த வேதனைக்கு பகரம் அல்லாஹ் கொடுக்கிற கூலி சாதாரணமானதல்ல. எங்கள் தகப்பனார் கொஞ்ச நாளாக சோகம் இல்லாமல் இருந்துட்டாங்க, அவங்க வீட்டடக்கமாக இருந்தாங்க, வெளியில் போய் பழகினவங்க. நான் சொன்ன ஒரே உபதேசமும் ஒரே சுப செய்தியும் அதுதான், கவலையப்படாதீங்க, நீங்கள் அன்று பிறந்தவராக மரணிக்கிறீர்கள். அன்று பிறந்தவராக. ஏன் படுக்கையில் இருந்துட்டாங்களா அவங்க பாவம் மன்னிக்கப்படுவார்கள். நம்ம பார்வையில் யாராவது படுக்கையில் விழுந்துட்டா ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம வித்தியாசமாக யோசிக்கிறோம். பெருமானார் சொன்னாங்க, அவங்கள படுக்கையில் போடுற நோக்கம் அல்லாஹு தாலா அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்கு, மறுமையை விசேஷமாக்குவதற்கு. இவங்களை கொண்டு போய் மறுமையில் தண்டிக்க கூடாது. இவங்களெல்லாம் உலகத்தில் நல்ல நல்ல காரியங்களை செய்திருக்கிறாங்க, சில தவறுகளை செய்திருப்பாங்க, இவங்களை மறுமையில உயர்ந்த இடத்துல வைக்கணும், துன்யாவில் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி மௌத்தாக்கிறார். கஷ்டத்துக்கு பின்னாலே நடக்கிற மரணம் ஒன்றும் இழிவான மரணம் அல்ல. படுக்கையில் இருந்து மரணிப்பவர் ஒன்றும் கேவலமானவர் அல்ல. தெளிவாக சொன்னால் அவர் மன்னிக்கப்பட்டவராக மரணிக்கிறார். அவர்கிட்ட போய் உங்களுக்காக துஆ செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பாவ மன்னிப்பு என்பது அல்லாஹ் இடத்தில் கேட்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்போ அவன் மன்னிக்கிற இடத்துல இருக்கிறான். இந்த 10 நாள் ரொம்ப விசேஷம். நீ மன்னிப்பு கேளு, நான் மன்னிப்பு கொடுக்கறேங்க. டெய்லி மன்னிக்கிறான், இரவு மன்னிக்கிறான், பகல் மன்னிக்கிறான். இந்த நாட்கள் அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா யா கஃபார், எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பவனே மன்னித்து விடு என்று கேட்கிறோம். அந்த ஒரு பெரிய வாழ்க்கை இது. அதனால யாரும் மன்னிப்பு கேட்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மள்ட்ட என்ன பாவம் இருக்குது, நம்ம என்ன செய்துட்டோம், நிறைய பேருக்கு அப்படி ஒரு உணர்வு, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம் ஹஸரத், அப்படிலாம் இல்லை. பாவ மன்னிப்பு கேட்கறதுங்கிறது பாவிகள் கேட்பதல்ல என்பதால் தான் நான் நிகழ்ச்சியை பயானை துவக்கினேன். நபிமார்கள் எல்லோரும் பாவ மன்னிப்பு கேட்டார்கள், அது பாவிகள் கேட்பதல்ல, இது எல்லாரும் கேட்பது. மன்னிப்பு யாருக்கு? பாவம் செய்தவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது, பாவம் செய்யாதவர்களின் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. இதற்கெல்லாம் மேலால் பாவ மன்னிப்பு நீ கேட்டால் உன் ரிசுக்கு விசாலமாக்கப்படும் என்றான் அல்லாஹ் திருக்குரானிலே. அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு சொன்னா அதுக்கு பகரமா உனக்கு ரிசுக்கு கொடுப்பான். யாருக்கு குழந்தைகள் இல்லையோ, குழந்தை தாமதமாகுதோ, பிள்ளை பிறக்கிறது லேட் ஆகுது, குழந்தை கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும், அல்ஹம்துலில்லாஹ் சீக்கிரமாக கருதரிக்கும் என்கிறார்கள். என் பாவத்தை மன்னிச்சிரு, என் பாவத்தை மன்னிச்சிருன்னு சொன்னா குழந்தை நசீபாகும். வறுமை கோட்டில் இருக்கிறீர்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்று சொல்லுங்கள், உங்கள் வறுமை நீங்கும் என்கிறார்கள். அப்போ வாழ்க்கையில நெருக்கடி பிரச்சனையில் இருக்கிறார், அவர் ஏதாவது கைது பண்ணிடுவாங்களோ, அவர் அரெஸ்ட் ஆகிடுவாரோ, அவருக்கு நெருக்கடி கொடுப்பாங்களோ அப்படிங்கிற பிரச்சனை. அவர் உட்கார்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் ராத்திரி 1013 தடவை சொல்லணும். சொன்னால் அவர் நெருக்கடியிலிருந்து விடுவிக்கப்படுவார். அரஸ்ட் கூட அவருக்கு சாதகமாக அமையும். 1013 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 ஓதுவாரா? அவர் மிகப்பெரிய நெருக்கடி அவருக்கு இருக்கிறது. இதை ஓதுனா நெருக்கடி ரிலீஃப் பண்ணிடுவான் அல்லாஹ். பாவ மன்னிப்பு என்பது என் தலைவிதியை தீர்மானிக்கிறது என்பதை அழகாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட உயரிய இந்த நாட்களை கருணை உள்ள ரப்பு நம்மை மன்னிப்பானாக. நம்மை விட்டும் விடை பெற்ற பாக்கியமான நமது தாய் தந்தையர்கள், நமது குடும்பம், பெற்றோர்களின் பெற்றோர்கள், நமது மூதாதையர்கள், பாட்டிமார்கள், நமது நன்னாக்கள் யாரெல்லாம் நம்மை விட்டு மரணித்து மண்ணறையில் இருக்கிறார்களோ அவங்க ரொம்ப மன்னிப்புக்கு தேவை உடையவர்கள். அல்லாஹ் இந்த மஜ்லிஸின் பரக்கத்தால் அவர்கள் எல்லோரின் பாவங்களையும் மன்னிப்பானாக. நம்முடைய பிள்ளைகளை மன்னிப்பானாக, நம்முடைய உறவுகளை மன்னிப்பானாக, நமது மனைவியை மன்னிப்பானாக, நமது உடன் பிறப்புகளை மன்னிப்பானாக, பேரன் பேத்திகளை மன்னிப்பானாக. மன்னிக்கிறான் என்ற பெயரால் அவங்க அந்தஸ்தை உயர்த்தி வளமான வாழ்க்கையை கொடுக்கிறான் அல்லாஹ். என் பேரன் என்ன பாவம் செய்துட்டான், என் பேரனுக்கு நான் மன்னிப்பு கேட்டால் அவன் வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பை வழங்குகிறான். ஆக மன்னிப்பு என்பதற்கு ஆழமான பொருள் அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. ஹயாத்தில் பரக்க செய்வானாக, சுகத்தில் பரக்க செய்வானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக, ஓடும் இரத்தம் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக.
நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.